முதலில் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள், நாம் குறிப்பிட்ட நேரத்தில் ஒரே ஒரு திட்டத்தை மட்டுமே செயல்படுத்துவதில்லை. இரண்டாவதாக, நமக்கு சிறிது நேரம் உள்ளது என்பதால் மட்டும் அந்த நேரத்தில் எந்தவித வேலையை வேண்டுமானாலும் செய்யலாம் என்பதற்கில்லை. எப்படி நீங்கள் காலையில் கழிப்பறையில் இருக்கும் பொழுது மாலையில் பால் வாங்குவதை பற்றி சிந்திக்க முடியாதோ, அதே போல் ஒரு மருத்துவ அவசர நிலையின் போது நீங்கள் பகற்பனையில் இருக்க முடியாது. நெரிசலில் பயணம் செய்து கொண்டிருக்கும் போது உங்கள் புத்தகத்தின் தொடக்க அத்தியாயத்தை பற்றி யோசிக்க முடியாது. அதனால் சூழல் மிகவும் முக்கியமாகிறது. நீங்கள் எந்த மனநிலையில் இருக்கிறீர்கள் என்பது. புத்தகத்தை எழுதுவதா, விடுமுறையை திட்டமிடுவதா, வீட்டை புதுப்பிப்பதா, வாடிக்கையாளரை சந்திப்பதா என்று யோசிக்காமல் kadavy இவை அத்தனையையும் தேர்ந்தெடுத்தார். மற்றும் அவர் முன்னுரிமை மற்றும் ஆராய்ச்சி நிலையில் இருந்ததினால் ஒவ்வொன்றிலும் குறைந்தபட்ச ஆக்கப்பூர்வ அளவுகளை செய்ய முடிவெடுத்தார். டேவிட், புத்தகத்திற்கு நன்றி. இது ஒரு அற்புதமான கற்றல் அனுபவமாக இருந்தது.